நானூறு கோடி ரூபாய் பெறுமதியான போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன நடுக்கடலில் இருந்து. அது சம்பந்தமாக கிடைக்கப்பட்டிருக்கின்ற தகவல்களை முழுமையாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். அதோட அந்த இடத்துல எடுக்கப்பட்ட ஒரு பிரத்யேகமான வீடியோ மற்றும் அந்த படகுல வந்து ஆறு பேர் கைது செய்யப்பட்டவர்கள் தானே, அவர்களுடைய படங்களும் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. எனவே எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். நாமல் ராஜபக்சவினுடைய பொதுக்கூட்டம் இன்று நடைபெற இருக்கின்றது நுகேகொடவில். நாமல் ராஜபக்ச என்ன உரையாற்றப் போகின்றார், இந்த கூட்டம் சம்பந்தமாக கிடைக்கப்பெற்ற மேலதிகமான சில தகவல்களையும் இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். ரணில் விக்ரமசிங்க இந்தியாவுக்கு செல்கின்றார். அவருடைய பயணம் குறித்த சில விவரங்களையும் இந்த செய்திகள் உட்பட மேலும் ஒரு சில செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நவம்பர் மாதம் இருபத்தி ஓராம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. வாருங்கள் காணொலிக்குள் போகலாம். இலங்கையினுடைய தென் பகுதியில கீழ்ப்பகுதியில பார்த்தீங்கன்னு சொன்னா நடுக்கடல்ல வச்சு ஒரு படகு ஒன்று கைப்பற்றப்பட்டது. நேற்று காலை அந்த படகு தங்காலை கடற்கரைக்கு கொண்டு வரப்பட்டு சோதனைகள் எல்லாம் மேற்கொள்ளப்பட்டது. அப்ப இதுக்கு முதல் போட்ட காணொலியில வந்து அது சம்பந்தமான சில விவரங்கள் சொல்லியிருந்தேன் நான். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா முழுமையான தகவல்கள் கிடைச்சிருக்குது. அதோட அந்த சம்பவ இடத்துல எடுக்கப்பட்ட ஒரு காணொலி துண்டு ஒன்றும் கிடைக்கப்பட்டிருக்கிறது. என்னென்னு சொன்னா இந்த படகுல வந்து மொத்தம் பதினெட்டு பாசல்கள் இருந்திருக்கு, பதினெட்டு பொதிகள். அந்த பதினெட்டு பொதிகளையும் எடுத்து செக் பண்ணி பார்த்தா உள்ளுக்குள்ள வந்து முந்நூறு கிலோ ஹெரோயின், முந்நூறு கிலோ ஹெரோயின், நூறு கிலோ ஐஸ் போதைப் பொருட்கள் எல்லாம் இருந்திருக்குது. இவற்றினுடைய பெறுமதி பார்த்தீங்கன்னு சொன்னால் நானூறு கோடி ரூபான்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதாவது முதல் கட்ட மதிப்பீட்டில் வந்து நானூறு கோடி ரூபான்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இன்னுமே வந்து அந்த முழுமையான பெறுமதி அளந்து முடியலை. அது மட்டும் இல்லாமல் இவர்கள்ட்ட இருந்து இரண்டு துப்பாக்கிகள், ஒன்று வந்து பிஸ்டல் வகை துப்பாக்கி, மற்றது ரிவால்வர் வகை துப்பாக்கி. இப்போ நீங்கள் படத்தில் பார்க்குற இந்த துப்பாக்கிகள் வந்து இவர்களிடமிருந்து மீட்கப்பட்டிருக்கின்றன. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க தானே இந்த காணொலி. இதில் பாருங்கள், பின்னுக்கு இந்த கைது செய்யப்பட்ட ஆறு பேரும் வந்து நைஸாக பதுங்கி கொண்டு நிற்கணும். அவர்களுடைய அந்த தோள் பட்டையில் வந்து இலக்கம் போடப்பட்டிருக்கிறது, ஒன்று ரெண்டு மூன்று நாலு என்று சொல்லி அடையாளத்துக்கு. நான் நினைக்கிறேன் அந்த காசுக்கு ஆசைப்பட்டு போயிருப்பினம் போலடக்கு, போய் நடுக்கடலில் அங்கே நிற்கிற கப்பலில் இறக்கி கொண்டு வந்து கரையில் கொடுத்தா கொஞ்சம் காசு கிடைக்கும் தானே, அதுக்காக போயிருப்பினம் போலடக்கு. இப்போ கடைசியெல்லாம் பிடிபட்டு காசும் இல்லை ஒன்றும் இல்லை, உள்ளுக்குள்ளே போயிருக்க போயினோம். இதுக்கிடையில் வந்து இந்த ஆறு பேரும் சேர்ந்து சொல்லியிருக்கணும், எங்களுக்கு வந்து ஒரு பொஸ் ஒரு ஆள் இருக்கிறார், அவர் சொல்லித்தான் நாங்கள் இதை செய்தனாங்கன்னு சொல்லி. யார் அந்த பொஸ்ன்னு பார்த்தா அவர் வந்து சஜித் பிரேமதாசா அந்த கட்சி இருக்கு தானே, எஸ்ஜேபி கட்சி, அந்த கட்சியை சேர்ந்த ஒரு உறுப்பினராம். அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து பிரதேச சபை தேர்தலில் வந்து போட்டி போட்டிருக்கார். பன்னல என்ற ஒரு இடம் இருக்குதானே, அந்த பன்னல பிரதேச சபையினுடைய முன்னாள் உறுப்பினராம், சஜித் பிரேமதாசாவினுடைய கட்சியை சேர்ந்தவர். இப்பதான் சஜித் பிரேமதாசா சொல்லியிருந்தவர், எங்கட கட்சியில வந்து இந்த மாதிரியான குற்ற பின்னணி உள்ளாக்களுக்கு வந்து நாங்கள் இடம் கொடுக்க மாட்டோம், எல்லாரும் வந்து போலீஸ் சர்டிஃபிகேட் எல்லாம் வச்சிருக்கணும், எல்லாம் கட்சியை வந்து கிளீனாக இருக்குது, அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு சொன்னார். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நானூறு கோடி ரூபாய் பெறுமதியான போதைப் பொருளை வந்து ஒரு ஆள் இறக்கி இருக்கிறார். இப்போ வந்து அவர் கைது செய்யப்பட்டிருக்கார். அவருடைய பேர் வந்து வசந்த ஜெயக்கொடி. இப்போ நீங்கள் படத்தில் பார்க்குற இவர் தான் அவர், வசந்த ஜெயக்கொடி. இவர் தான் கைது செய்யப்பட்டிருக்கின்றார் இந்த போதைப்பொருள் கடத்தலுக்குரிய பிரதானமான ஆள் என்று சொல்லி. எனவே விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன.
யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னால் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கே தெரியும் இதோட எத்தனை படகுகள் வந்து கைப்பற்றப்பட்டிருக்கிறது, அதில் எத்தனையோ கிலோ கணக்கில் வந்து போதைப் பொருட்கள் எல்லாம் மீட்கப்பட்டிருக்கிறது. அப்படி இருந்தும் கூட திரும்ப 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 கொண்டு வரினம். என்ன நம்பிக்கையில கொண்டு வரினம் என்று சொல்லி உண்மையா விளங்கவே இல்லை. அதுவும் வந்து பிடிபடுற போதைப் பொருட்களோட பெறுமதியை பாருங்க, எல்லாமே வந்து இருநூறு கோடி, முந்நூறு கோடி, நானூறு கோடி என்று சொல்லி நான் ஏற்கனவே ஒரு காணொலியில சொல்லியிருக்கிறேன். இந்த விக்ரமாதித்தன் வந்து அழுக்காமல் சலிக்காமல் திரும்ப திரும்ப வேதாளத்தை தூக்கி தோளில் போட்டு காவி கொண்டு போற மாதிரி இவையில வந்து போதைப் பொருட்களை கொண்டு வந்து கொண்டே இருக்கணும் பிடிபட பிடிபட. எனவே இதுக்கு வந்து எப்ப முடிவு வரப்போகுது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நாமல் ராஜபக்சவினுடைய ஊர்வலம் இன்று நடைபெற இருக்கின்றது. நுகேகொடை பகுதியில் இன்று பிற்பகல் இரண்டு மணியளவில் நடைபெறும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. என்ன பிரச்சனை என்று சொன்னால், இது எதிர்க்கட்சிகளால் நடத்தப்படுற ஒரு ஊர்வலம் என்று சொன்னாலுமே கூட நாட்டில் இருக்கக்கூடிய பிரதானமான எதிர்க்கட்சி உட்பட ஏராளமான எதிர்க்கட்சிகள், பெரிய கட்சிகள் சிறிய கட்சிகள் என்று சொல்லி யாருமே இந்த கூட்டத்துக்கு போகலை. அதான் மிக முக்கியமான விஷயம். எனவே நாமல் ராஜபக்ச அந்த தூக்கின காவடியை எப்படியாவது ஆடி முடிக்கணும்ன்றதுக்காக இந்த ஒரு பேரணியை நடத்துகிறார். அப்போ ஆரம்பத்தில் வந்து மஹிந்த ராஜபக்ச வந்து என்ன சொன்னவர், நான் இதுக்கு போக மாட்டேன் என்று சொன்னவர். இப்போ பார்த்தார் கடைசி நேரத்தில் நானும் போகாட்டி நாமல் ராஜபக்ச தனியே தான் நிற்கணும், எனவே கடைசி நேரத்தில் போவோம். ஏன்னு சொன்னால் மஹிந்த ராஜபக்ச வாராருன்னு சொன்னால் அவரை பார்க்கறதுக்கு அவருடைய ஆதரவாளர்னு சொல்லி கொஞ்சம் பேர் இருப்பினம் தானே, அவையில் அப்படியும் கட்டாயம் இதுக்கு வருவினம். எனவே அப்படி வந்தாலாவது கொஞ்சம் கூட்டத்தை கூட்டலாம் என்று சொல்லி மஹிந்த ராஜபக்ச இன்றைக்கு அந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொள்கிறார். மற்றபடி சொல்லிக் கொள்ளும்படியாக வேறு எந்த முக்கியமான ஆட்களும் வந்து கலந்து கொள்ளையில. ரணில் விக்ரமசிங்க இன்றைக்கு இந்தியாவுக்கு போறார். ஏன் போறார்ன்றதை நான் பிறகு சொல்றேன். எனவே அவரும் இந்த கூட்டத்தில் வந்து கலந்து கொள்ள மாட்டார். இன்றைக்கு இந்த கூட்டத்தில் வந்து நாமல் ராஜபக்ச என்ன பேச போறார், என்ன உரையாற்ற போறார்ன்றதை அறிகிறதுக்கு எனக்கே பயங்கர ஆர்வமாக இருக்குது. ஏன் சொல்லுங்க பாப்போம். அவர் வந்து கூட்டத்தில் என்னத்தையாவது பேசட்டும், இந்த ஆட்சி சரியில்லை, அனுர சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை, என்னத்தையாவது சொல்லட்டும், அது எங்களுக்கு முக்கியமே இல்லை. அந்த லண்டன்ல வாங்கின டிகிரி இருக்கல்லோ, அந்த பட்டம், அதை பற்றி சொல்லுங்க முதல்ல. அதுக்கு கட்டாயம் பதில் சொல்லியே ஆகணும். ஏன்னு சொன்னால் இன்றைக்கு சொல்றேன்னு சொன்னவர், எனவே அதுக்கு பதில் சொல்லணும். பிறகு இலங்கை சட்டக்கல்லூரியை வந்து ஏமாத்தின அந்த கதையை சொல்லணும். எனவே இன்றைக்கு நாமல் ராஜபக்ச சொல்ல போற அந்த பதில்களை வச்சுக்கொண்டு நிர்மலா கண்ணங்கரை வந்து சும்மா இருப்பாவா? இல்லை. அந்த பதில்களில் என்னென்ன பிழைகள் இருக்குது, என்னென்ன ஓட்டைகள் எல்லாம் இருக்குன்னு சொல்லி அதுக்கு வந்து திரும்ப ஒரு ஆய்வு செய்து திருப்பி இன்னும் நிறைய ஆதாரங்களோட அடுத்த கட்டுரை வெளியாகும். எனவே நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாம் நடக்க இருக்குது. இன்றைக்கு நாமல் ராஜபக்ச கூட்டத்தில் என்ன விளக்கம் சொன்னாலும் எப்படி சொன்னாலும் மாட்டுப்படுறது மாட்டுப்படுறதுதான். எனவே இன்றைய இந்த நுகேகொட கூட்டம்ன்றது கிட்டத்தட்ட நாமல் ராஜபக்ச அந்த சொந்த செலவில் சூனியம் வைக்கிறேன்னு சொல்றது தானே, அப்படிப்பட்ட ஒரு கூட்டம் தான் இன்றைக்கு நாமல் ராஜபக்ச இருக்க போது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்னதான் உரையாற்ற போறார் என்று சொல்லி.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இன்றைக்கு இந்தியாவுக்கு போகிறதாக சொல்லியிருந்தானே, இன்னைக்கு வந்து அவர் இந்தியாவுக்கு போகிறார். ஏனென்று சொன்னால் பாராளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் அவர்களுக்கு இந்தியாவில் வந்து கல்யாண வீடு நடக்க போகுது இந்த மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி. எனவே அந்த கல்யாண வீட்டில் கலந்து கொள்றதுக்காக ரணில் விக்ரமசிங்க அவர்கள் போகிறார். அதுக்கு பிறகு மஹிந்த ராஜபக்ஷ அவரும் போவார் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஜீவன் தொண்டமானனுடைய கல்யாண வீட்டில் வந்து அந்த சாட்சி கையெழுத்து வைக்கத்தானே வேணும். அந்த சாட்சி கையெழுத்து வைக்கிற நபர்களில் மஹிந்த ராஜபக்ஷவும் ஒரு ஆள் என்று சொல்லி ஒரு ஆங்கில ஊடகத்தில் வந்து செய்தி வெளியாகி இருந்தது. எனவே போறாரா இல்லையான்னு சொல்லி தெரியலை, இப்படியான ஒரு செய்தி ஒன்று பார்த்தேன். எனவே ரணில் விக்ரமசிங்க என்ன செய்கிறார்னு சொன்னால் தன்னுடைய கட்சி தலைமையகத்தில் வந்து கட்சியினுடைய முக்கியமான உறுப்பினர் எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு சின்ன ஒரு கூட்டம் ஒன்று வச்சு, இப்போ நீங்கள் படத்தில் பார்க்குறீங்க, இந்த கூட்டத்தில் வந்து கலந்துரையாடி போட்டு அவர் இன்றைக்கு இந்தியாவுக்கு போகிறார். ஜீவன் தொண்டமானுக்கு வந்து கல்யாண வீடு நடக்க இருக்கிறது. இப்போ நீங்கள் படத்தில் பார்க்குற இவாதான் மணமகள் ஜீவன் தொண்டமான் அவர்கள் திருமணம் செய்ய இருக்கிற பெண். அவர்களுடைய திருமண ஏற்பாடு சம்பந்தமாக ஏராளமான தகவல்கள் இருக்கின்றன. இன்னும் ஒரு காணொலியில் வந்து விரிவாக பார்ப்போம். இப்போ ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இன்று வெள்ளிக்கிழமை இந்தியாவுக்கு செல்கின்றார். ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு எதிரான வழக்கொண்டு போய் கொண்டிருக்குத்தானே, பதினாறு தசம் ஆறு மில்லியன் ரூபா வந்து வீணாக்கினார் என்று சொல்லி லண்டனுக்கு வந்து அந்த வழக்கு சம்பந்தமான விசாரணைகள் வந்து தொண்ணூறு சதவீதமான விசாரணைகள் முடிஞ்சுது, கம்ப்ளீட் பண்ணிட்டோம் என்று சொல்லி சட்டமா அதிபர் திணைக்களத்திலிருந்து நீதிமன்றத்துக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு பத்து சதவீதமான விளக்கங்கள் தான் இருக்குது. அதையும் விளங்கி முடிஞ்ச பிறகு முழுமையான அறிக்கையை வந்து நீதிமன்றத்தில் சமர்ப்பிப்போம் என்று சொல்லி, ஏன்னு சொன்னால் ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அடுத்த வழக்கு தவணை. அதோட நீதிமன்றம் சொல்லியிருக்குது ஜனவரி மாதம் இருபத்தெட்டாம் தேதி தவணையோட இந்த கேஸை வந்து முடிச்சிருங்கோ, இதுக்கு மேலே வந்து ஈடுபட வேண்டாம், இதை வந்து விரைவாக முடிக்க சொல்லி. எனவே சட்டமா அதிபர் திணைக்களம் அதுக்குரிய நடவடிக்கைகளை வந்து மேற்கொண்டிருக்குது. உங்களுக்கு தெரியும், குற்றப்புலனாய்வு பிரிவை சேர்ந்த ஐந்து அதிகாரிகள் இங்கே லண்டனுக்கு வந்திருந்தார்கள் இது சம்பந்தமான விசாரணைகளை மேற்கொள்வதற்கு. இப்பொழுது அவர்கள் திரும்பி இலங்கைக்கு சென்று விட்டார்கள். இங்கே விசாரணைகள் எல்லாத்தையும் நடத்தி முடிச்சு இங்கே லண்டன்லையும் இலங்கையிலையும் கிட்டத்தட்ட ஐம்பது பேர்களிடம் விசாரணைகள் நடத்தப்பட்டு அவர்களுடைய வாக்குமூலங்கள் வந்து ஒளிப்பதிவு செய்யப்பட்டிருக்காம் ஐம்பது பேர்கிட்ட இங்கே லண்டன்லையும் அங்கே இலங்கையிலையும் என்று சொல்லி. எனவே இப்படியாக தொண்ணூறு சதவீதமான விசாரணைகள் எல்லாம் நடத்தி முடிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி சட்டமா அதிபர் திணைக்களம் நீதிமன்றத்துக்கு சொல்லியிருக்கிறது. இதுக்கிடையில வந்து ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஜனாதிபதியாக இருக்கக்குள்ள அவருடைய செயலாளராக இருந்தவர் யார்? சமன் எக்கநாயக்க. அவருக்கும் வந்து அவருக்கு எதிராகவும் வழக்கு நடந்து கொண்டிருக்குத்தானே. ஏன் சொல்லுங்க பாப்போம். அவர் தான் நிறைய விஷயங்களுக்கு வந்து ஓகே பண்ணி கையெழுத்து போட்டவர். காசு கொடுத்தது, நிதி ஒதுக்கீடு எல்லாத்துக்கும் வந்து அவர்கிட்ட கையெழுத்து தான். எனவே அவருக்கும் வழக்கு நடந்து கொண்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு வந்து வெளிநாட்டு பயண தடை வந்து விதிக்கப்பட்டிருக்கிறது. அப்ப அவருக்கு வந்து வெளிநாட்டு பயண தடை விதிக்கப்பட்டிருக்கிறது நீதிமன்றத்தால. நாட்டை விட்டு எங்குமே போகப்படாது, இங்கே தான் நிற்கணும் என்று சொல்லி நீதிமன்றம் சொல்லியிருக்குது. அப்ப அவர் வந்து நீதிமன்றத்தில் நேற்று முன்தினம் வந்து ஒரு வேண்டுகோள் ஒன்று வச்சவர் தன்னுடைய லோயரு கூடாக. என்னென்னு சொன்னால் அவற்ற மகள் வந்து இங்கே வெளிநாட்டில் இருக்கிறா, எந்த நாடுன்னு தெரியல, வெளிநாட்டில் இருக்கிறா. அவாக்கு வந்து பெருமாதம் பிள்ளை பிறக்க போது. அப்போ அதை காரணமாக சொல்லி இவர் நீதிமன்றத்தில் கேட்டவர், இந்த மாதிரி மகளுக்கு வந்து பிள்ளை பிறக்க போது நான் போய் பார்க்கணும், அந்த தடையை வந்து எடுத்து விடுங்கன்னு சொல்லி நீதிமன்றத்தில் வந்து கேட்கப்பட்டது.
சமன் எக்கநாயக்க சார்பாக. அதுக்கு வந்து நீதிமன்றத்தால் வந்து அனுமதி வழங்கப்படலை. ஏனென்று சொன்னால் சட்டமா அதிபர் திணைக்களம் வந்து கடுமையான வாதங்களை முன்வைத்தது. இல்லை இல்லை இவருக்கு வந்து பயணத்தடை வந்து எடுக்கக்கூடாது, இவர் வந்து மிக முக்கியமான ஒரு சாட்சி, இவர் வந்து வழக்கு முடியும் வரைக்கும் நாட்டிலான் இருக்கணும் என்று சொல்லி அவர்கள் வாதங்களை எடுத்து முன்வைச்சதால பிறகு நீதிமன்றம் வந்து பயண தடையை நீக்கல் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இப்படியாக ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு எதிரான அந்த வழக்கு வந்து போய்கொண்டிருக்குது. தொண்ணூறு சதவீதமான விசாரணைகள் முடிவடைந்துள்ளதாக இப்பொழுது சொல்லப்படுகிறது. அடுத்ததாக இன்றைய கருத்தோவிய பகுதி. இன்றைக்கு நடக்க இருக்கிற அந்த ஊர்வலத்தில் வந்து மஹிந்த ராஜபக்ச கலந்து கொள்ள போறாரு தானே, அது சம்பந்தமாக வரையப்பட்ட கருத்தோவியம். என்னென்னு சொன்னால் மஹிந்த ராஜபக்ச ஒரு கதிரையில் இருக்கிறார். அந்த கதிரைன்ற ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீளமாக ரெண்டு கொட்டனை கட்டி போட்டு முன்னுக்கு ரெண்டு பேர் பின்னுக்கு ரெண்டு பேர் காவி கொண்டு போயினோம். ஏன்னு சொன்னால் மஹிந்த ராஜபக்சவுக்கு இயலாது தானே, அதனால அந்த பல்லாக்கு தூக்குற மாதிரி தூக்கி கொண்டு போயினோம். அதில் வந்து தூக்கி கொண்டு போகிற ஒரு ஆள் வந்து நாமல் ராஜபக்ச, மற்ற மூன்று பேரையும் பாருங்க, ஆக்கள கோலங்களை பாருங்க. அதில் வந்து ஒரு ஆள் வந்து பின்னுக்கு நிற்கிற ஒரு ஆளை பார்த்தீங்கன்னு சொன்னால் அச்சு அசல் ரவுடி அவர். எனவே இப்படிப்பட்ட ஆக்கெல்லாம் தூக்கி கொண்டு போய் நம்ம மஹிந்த ராஜபக்சவை அந்த ஊர்வலத்துக்கு. அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் நுகேகொட என்று சொல்லி ஒரு பேர் பலகை இருக்குது. எனவே இந்த ஒரு கருத்தோவியம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.